வணக்கம். திமுக தலைமை கழக சொற்பொழிவாளர் எழும்பூர் மு. கோபிநாத் அவர்களின் புதிய இல்ல திறப்பு விழாவில் மாநில மீனவரணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான கே.பி. சங்கர் கலந்து கொண்டு புதிய இல்லத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த புதுமனை புகுவிழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை செயற்குழு உறுப்பினர் பி. ராமநாதன், மத்திய பகுதி பொருளாளர் எம்.எஸ். நாகலிங்கம், மீனவரணி அமைப்பாளர் தேசிங்கு, துணை அமைப்பாளர் எஸ். செல்வம் குமரன், மேற்கு பகுதி வர்த்தக அணி அமைப்பாளர் எல்லப்பன், 14வது ஆவட்ட கழக செயலாளர் ஏகா கார்த்திகேயன், சென்னை வடக்கு மாவட்ட மீனவரணி தலைவர் இளங்கோ, மாவட்ட பிரதிநிதி கார்த்திகேயன், சென்னை வடகிழக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் ப. பால உமாபதி, பாலகிருஷ்ணா நகர் துணைத் தலைவர், கார்கில் வெற்றி நகர் சங்க ஆலோசகர் ச. விஜயராகவன், 6வது வட்ட பொருளாளர் JRT Sekar, Ansa குடியிருப்பு செயலாளர் தட்சிணாமூர்த்தி, கார்கில் வெற்றி நகர் செயலாளர் பாகஜா, 6வது வட்ட செயல் வீரர் ஆனந்தன், ராஜாஜி நகர் ராம்குமார், கிழக்கு பகுதி இளைஞரணி கார்த்திக் மற்றும் கழக தோழர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.